விஷயம் போட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஐந்து வாசிங்க. நான் கிறுக்கி போடாமல் சொல்றாரு. அதாவது இயேசு கிறிஸ்து நிறைய ஸ்டைல்களில் பேசுவார். பேசும்போது சில இடங்கள் எல்லாம் என் பிதா செய்வார்னு சொல்லுவார். என்ன விஷயம் சொன்னாலும் என் பிதா செய்வார், அவர் தான் எல்லாம் செய்வார், நான் அறியேன், இப்படி எல்லாம் நிறைய இடங்களை சொல்ற இயேசு திடீர்னு சொல்றாரு, நான் என்ன செய்வேன், கிறுக்கி போ. அப்ப கிறுக்கி போடனா ஜீவ புஸ்தகம் என்பது, அதாவது யெகோவா தேவனுக்கு கையில இருக்கக்கூடிய நிறைய புஸ்தகங்கள் வேதாகமம் சொல்லுது. அது ஒவ்வொரு விஷயம். நான் இன்னைக்கு எத்தனை புஸ்தகம் பேச முடியுமோ அதை மட்டும் பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் தேவன் ஆகிய யெகோவா கையில் இருக்கக்கூடிய புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதனால்தான் புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. கடைசி நியாய தீர்ப்பும் போது ஒரு புஸ்தகம் இல்லை திறக்கிறது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. இயேசு கிறிஸ்துவுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய புஸ்தகம் தான் அந்த ஜீவ புஸ்தகம். அது யெகோவா தேவன் இல்லை. அதுக்கு நிறைய எவிடன்ஸுங்களுக்கு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு எட்டு வாசிங்க. அதுல உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாரு இயேசு கிறிஸ்து. அவருடைய சொந்த புஸ்தகம் தான் எந்த புஸ்தகம்? ஜீவ புஸ்தகம். அப்ப இந்த புஸ்தகம் அவர் முப்பத்தி மூன்று வருஷ காலம் இந்த பூமியில வாழ்ந்தார். ஆனா வாழ்ந்த காலங்கள்ல ஒரு புஸ்தகம் கூட அவர் என்ன செய்யல, இயேசு கிறிஸ்து எழுதினார்கள் எந்த இடத்துலயுமே வேறு புஸ்தகம் கூட அவர் எழுதல. ஆனாலும் அவரை பற்றி கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் எழுதப்பட்டது. அல்லேலூயா. இன்னைக்கு வேர்ல்டுலேயே அதிகமாக விற்பனையாகக்கூடிய புஸ்தகம் இந்த பைபிள் தான். விற்பனை ஆகிறது மட்டுமில்லை, மற்றவங்க வாசிக்கக்கூடிய புஸ்தகம் இதுதான். அவர் எழுதாட்டாலும் அவரை பத்தி நிறைய புஸ்தகங்கள் எழுதப்பட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் புதுசு புதுசா அவரை பற்றி வேதங்கள் எழுதப்பட்டு எழுதப்பட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. அது அவருடைய காரியம். அல்லேலூயா. அந்த தெய்வனை ஆராதிக்கிறங்கிறது நம்முடைய கிருபை. ஆமென். அப்ப அதுல கீழே பாத்தீங்கன்னா, இவர் இப்படிப்பட்ட தேவன் புஸ்தகம் எழுதாட்டாலும் ஆனா பரலோகத்தில் அவர் ஒரு புஸ்தகத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படிதானே? பரலோகத்துல இருக்கக்கூடிய புஸ்தகங்களை பாத்தீங்கன்னா இந்த மல்கியா மல்கியா அப்படின்னு சொல்லப்படுகிறவர் இயேசு கிறிஸ்துவுடைய கரெக்டா நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்தார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததுக்கு நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்தார். இவர் தீர்க்க தரிசனம் சொன்ன காலம் தொடங்கி இயேசு பிறந்த காலம் வரைக்கும், அதுக்கு பிறகு எந்த விதமான தீர்க்கதரிசிகள் வரல, இந்த பூமிக்கு அனுப்பப்படலை. தேவன் மௌனமாக இருந்தார், யாருக்கிட்டையும் பேச. ரெண்டாவது, எந்த விதமான வான தூதர்களையும் இந்த பூமிக்கு அனுப்பல அந்த நானூறு வருடம். அதனால தான் அந்த நானூறு வருடம் எழுதப்பட்ட சில புஸ்தகங்களை நாம் என்ன செய்யதில்லை, இதுக்குள்ள எடுக்காம தள்ளுபடி ஆகமங்கள். இப்ப ஆர்சி பைபிள்ல பார்த்தா ஒன்பது ஆகமங்கள் தள்ளுபடி ஆகமம், அது எல்லாமே நானூறு வருஷ காலத்துல இறக்கப்பட்டது. அந்த தேவன் அமைதியாக இருந்த காலம், தேவன் மௌனமாக இருந்த காலம், அந்த காலம் அதாவது எதுவுமே எழுதலை. ஆனா இந்த மல்கியா தீர்க்கதரிசி முதல் இந்த மத்தேயு வரைக்கும் உள்ள கரையான நானூறு வருஷ சம்பவங்கள் இது நடந்தது. மௌன காலம், இருண்ட காலம். இந்த காலத்தில் வாரதுக்கு முன்னாடி இந்த மல்கியா தீர்க்கதரிசி காலத்துல யூதர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, பாபிலோன்ல இருந்து இங்க வந்திருந்தாங்க. பாபிலோன்ல இருந்து வந்தவங்க சாலமோனின் சாலமோனின் ஆலயத்தை நேபுகாத்நேச்சார் ஏற்கனவே இடிச்சு போட்டு போயிட்டான். அப்ப அதை கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் என்ன செய்திருந்தாரு, ஆர்டர் கொடுத்திருந்தார். அந்த மதில்களை எல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவங்க அதுக்காக வந்தாங்க. ஆனாலும் இவர்கள் எல்லாம் என்ன செய்யணும்னா, ஆசாரியர்கள் யாருமே தேவனிடம் திரும்பல. அப்ப தேவனை பார்க்கல, தேவனுடைய காரியங்கள் இவங்க செய்யல. ஆனா ஆலயத்துக்கு போயிட்டு போயிட்டு நல்ல அமௌண்ட் உண்டாக்குறதுல மட்டும் என்ன செய்தாங்க, குறியா இருந்துட்டு இருந்தாங்க. அப்ப அதனால தான் அந்த நேரத்துல எழும்புன தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொன்னான். மல்கியா மூன்று ஒன்று வாசிங்க பார்க்கலாம். அதாவது வேதாகமத்துல இந்த வசனம் ஒரு ரகசியமான வசனம், பயங்கரமான ஒரு வசனம். ஏன் அப்படின்னா, ஒரே வசனத்துல ரெண்டு பேரை பற்றி தீர்க்க தரிசனம் சொன்ன வசனங்கள் குறைவு இந்த வேதாகமத்துல. இந்த வசனத்துல தான் தெல்லப்பட்டிருக்கு மல்கியா மூன்று ஒன்றுல யாரை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒன்று ஸ்நாபக யோவான் முன்னால் வருவார், அந்த நேரத்துல உடனே இயேசு கடந்து வருவாருங்கிறத தெளிவாக நானூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்பாக எழுதி வைக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம், தீர்க்க தரிசன வசனம். அப்ப இந்த வசனத்துக்குன்னு ஒரு தனி எஃபெக்ட் உண்டு. அப்ப இப்படிப்பட்ட வசனங்கள்ல இவ்வளவு காரியங்களை சொன்ன இந்த தீர்க்கதரிசி தான். அதுல கீழே பார்த்தீங்கன்னா எல்லா அவன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நிறைய ஸ்பெஷலா சொன்னான். ஆனாலும் இப்படிப்பட்ட அந்த தீர்க்கதரிசி ஒரு புஸ்தகத்தை சொல்றான். என்ன புஸ்தகம் அப்படின்னு சொன்னா ஞாபக புஸ்தகம் அப்படின்னு ஒரு புஸ்தகம். நம்ம முதல்ல பார்த்த புஸ்தகம் எது? ஜீவ புஸ்தகம். ஆனா இந்த மல்கியா தீர்க்கதரிசி சொல்றான் ஒரு ஞாபக புஸ்தகம். அது யார் யாருக்கு பேரெல்லாம் அதுல இருக்கும் அப்படின்னு கேட்டா கர்த்தருக்கு பயந்தவர்கள். கர்த்தருக்கு பயந்தவர்கள் அப்படின்னு சொன்னா அந்த காலத்துல ஒரு விஷயம் செய்துட்டு இருந்தாங்க. எப்படின்னா, நான் ஆண்டவரை ஆராதிக்க தானே செய்யுது. இன்னைக்கு நம்ம பெந்தேகோஸ்து மக்களும் அதை மாதிரி செய்கிறது உண்டு. எப்படின்னா, நான் வந்து ஆண்டவரை டெய்லி வந்து ஆராதிக்கிறேன், திருவிருந்து எடுக்கிறேன், ஸ்நானப்பட்டுட்டேன், ஆனா நான் வாழலை. ஆனா என் பக்கத்து வீட்டில் இருக்கவன் எப்போ பார்த்தாலும் அந்த மற்ற ஆலைக்கு தான் போறான், விக்கிரகத்தை வணங்குறான். ஆனா அவன் மட்டும் நல்லா வச்சிருக்காரு ஆண்டவர். அல்லேலூயா. நல்லா உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கான். அவனுடைய நிலைமை எப்படி இருக்கு? உயர்ந்து போயிட்டு இருக்கு. இப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட கூட்டம் அப்படி பேசாம எப்படி இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன வேதனை இருந்தாலும், எனக்கு தேவன் தான் இவர், இவர் தான் என்னுடைய தேவன், நான் மரிக்கிறது வரைக்கும் இவர் தான் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருந்தது. இந்த கூட்டத்தின் பெயர்களை என்னது எழுதி வைக்கிற ஒரு புஸ்தகத்தை தான் இந்த மல்கியா தீர்க்கதரிசி தெளிவாக சொல்றான், ஞாபக புஸ்தகம். அது மூணு பதினாலு பதினைந்துல போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். அதை வாசிக்க பார்க்கலாம். மூன்று பதினான்கு பதினைந்து. ஞாபக புஸ்தகம் வந்து யெகோவா தேவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த புஸ்தகம் பழைய ஏற்பாட்டின் ஒரு புஸ்தகத்திற்கு வேறொரு புஸ்தகத்துக்கு தொடர்புடைய புஸ்தகம். அது என்ன, எந்த புஸ்தகத்துக்கு தொடர்புடைய புஸ்தகம் அப்படின்னு கேட்டா, ஒரு ராஜா இருந்தார். அப்ப அந்த ராஜா வந்து இந்த உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியிருந்தார். இந்த உலகத்திலேயே பெரிய சாம்ராஜ்யங்கள்ல ரெண்டாவது சாம்ராஜ்யமாக இருந்த பெர்சியா சாம்ராஜ்யம். இந்த பெர்சிய சாம்ராஜ்யத்துக்கு பனிரெண்டாவது ராஜாவாக இருந்தான். அல்லேலூயா. அப்ப பனிரெண்டாவது ராஜான்னா அதை பார்த்தா நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்டு கொண்டிருந்த அகஸ்வேரு ராஜான்னு போட்டிருக்கு. அதாவது நூற்றி இருபத்தேழு ஊரை ஆண்டு கொண்டவன் இல்லை, நூற்றி இருபத்தேழு பஞ்சாயத்தை ஆண்டு கொண்டவன் இல்லை, நூற்றி இருபத்தேழு குடும்பங்களை ஆண்டவன் இல்லை, நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்டு கொண்டிருந்த ஒரு பெரிய ராஜா. அப்படின்னா இவன் பிச்சைக்காரன் இல்லை, பரதேசி இல்லை, இவன் எப்படிப்பட்டவன்? வேர்ல்டுலே நம்பர் ஒன். இன்னைக்கு இந்த வேர்ல்டு நம்பர் ஒன் யாருன்னு தெரியும். அதே மாதிரி நம்பர் ஒன்னாக இருந்த ஒருவன். அப்ப பாருங்க, திடீர்னு என்ன செய்யறான்? இவனுக்கு தூக்கம் வரல. என்ன வரல? தூக்கம் வரல. ஆமா, அப்படிப்பட்ட ராஜாக்களுக்கு சில சமயத்துல என்ன செய்யாது? தூக்கம் வராது. அப்ப தூக்கம் வராதுன்னு சொன்ன உடனே சொன்னா, எனக்கு ராத்திரி வாசிக்கிறதுக்கு ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டு வரங்கண்ணா. இப்ப ராத்திரி நான் ரெண்டு மணிக்கு எழுப்பி இருந்துகிட்டு எனக்கு ஒரு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்துச்சுன்னா எனக்கு மனைவி என்ன செய்வா? வெண்ணிய காய்ச்சி மூஞ்சில வெண்ணிய காய்ச்சி என்ன உங்களை ஊத்தி போடுவேன். மரியாதையை கடந்து உறங்குறேன்னு உறங்க புஸ்தகம் எடுக்கணும் மாமாவுக்கு. கேட்பாளா கேட்க மாட்டாளா? அவன் ராஜா. அதனால ராஜா இருந்ததுனால ராஜாவுக்கு வெண்ணிய காய்ச்சி ஊத்துக்க ஒருத்தர முடியாது. புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்தாங்க. அப்ப புஸ்தகத்துல எடுத்த உடனே வாசிச்சான். வாசித்து பார்த்தான். வாசித்ததுல ஒரு இடத்துல எழுதியிருக்கு, இப்படி ரெண்டு பேர் வந்து ராஜாவை கொல்ல வந்தாங்க. ஆமா, என்னது, ரெண்டு பிரதானிகள் வந்து ராஜாவை கொல்ல வர்றாங்க. அப்ப அவங்க கொல்ல வந்ததை முதல்ல ராஜாவுகிட்ட சொல்லி இந்த ராஜாவை காப்பாத்தி விட்டவன் ஒருத்தன். அது யார் அப்படின்னா மொர்தெகாய். இந்த மொர்தெகாய் தான் காப்பாத்தி விட்டான் அப்படிங்கிற விஷயத்தை இப்பதான் ராஜாவுக்கு தெரியுது. புஸ்தகத்தை வாசனால, ஞாபக புஸ்தகம். அல்லேலூயா. அந்த புஸ்தகத்தை வாசனால அவன் என்ன தெரியுமா, இந்த மேட்டரே தெரியுது. உடனே கேட்டான், டேய் மொர்தெகாய்னு ஒருத்தன் இப்படி செஞ்சிருக்கானே, இவனுக்கு என்ன செய்தீங்க அப்படின்னா கிட்ட இருந்தா சொன்னா, ஒன்றும் இல்லை, நாளை காலையில் அவனுக்கு தூக்கு, அவன் தூக்குக்கு ரெடியாக தான் இருக்கான். அப்போ என்னடா சொல்றீங்க, அவனுக்கு எதுக்குடா தூக்கு? அது தூக்குக்கு களுமரத்தை ரெடியாக்கிட்டு என்ன ஒருத்தன் முத்தத்தில் நிற்கிறான். உடனே அவன் சொன்ன வார்த்தைன்னா, அப்போ ஒரு காரியம் செய், களத்தை மாத்து, இந்த களத்தை என்ன செய். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு தெளிவாக, சில பேர் சில ஆமான்கள் உங்க கழுத்துக்கு நேராக சில பந்தங்களை வச்சாலும் சரி, எவனுக்கு கழுத்துக்கு எந்த கழுமரம்னு தீர்மானிக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. அந்த கர்த்தரை தான் நாங்க பிரசங்கிக்கிறோம். அல்லேலூயா. அப்படியே டேன் ஆச்சு. என்னத்தினால டேன் ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஞாபக புஸ்தகத்துல குறிச்சு வச்சதுனால டேன் ஆகுது. அதனால தான் அதுல போட்டிருக்கு ஞாபக புஸ்தகம். அதே மாதிரி தான் பரலோகத்துல தேவனுடைய கையில என்ன இருக்குது? ஞாபக புஸ்தகம். அதாவது அவங்க செய்தது அது வந்து ஒரு நாளும் ஜீவ புஸ்தகம் இல்லை. அதுல ஜீவ புஸ்தகத்துல தான் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. எப்படி இவன் இவன் ப- பரலோகத்துக்கு வரல, மற்றவன் எல்லாம் நரகத்துக்குன்னு எழுதி வச்சிருக்க. இந்த ஞாபக புஸ்தகத்துல அப்படி இல்லை. ஜெயக்குமார் என்ன செய்தானோ அதை ஞாபகப்படுத்தி இன்னைக்கு இந்த சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணான், எழுதி வச்சிருக்கோம். எப்படி இந்த பாஸ்டர் இதுல வந்து பரலோக ராஜ்யத்தை பற்றி கொஞ்சம் பேசினான், ரொம்ப தெரியாட்டாலும் கொஞ்சம் தெரிஞ்சதை அடிச்சு விட்டான் அப்படிங்கிறத அங்க எழுதி வச்சிருக்கோம் ஞாபக புஸ்தகம். அல்ல ஆனா அது நிச்சயமாக ஜீவ புஸ்தகம் இல்லை. ஜீவ புஸ்தகங்கிறது வேற. அதுல வந்து நான் எத்தனை சர்ச்சில் பிரசங்கம் பண்ணாலும் அங்க போக முடியாது. என்னது, பரலோகத்துக்கு போக முடியாது. அதுக்கு வந்து வேற குவாலிஃபிகேஷன்கள் என்ன வேணும் வேணும். அதுதான் வேதம் சொல்றப்ப ரெண்டு புஸ்தகங்களுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தா தெரியும். ஜீவ புஸ்தகத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஞாபக புஸ்தகத்துல எழுதுனதை ஒரு நாளும் மாற்ற முடியாது. ஏன்னா நான் நல்லது செய்துட்டோம்னா அது எழுதி தான் வச்சிருக்கு. ஆனால் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை எப்ப வேணாலும் மாத்தலாம். அதுக்கு தேவனுக்கு இயேசுவுக்கு பவர் உண்டு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு என்ன உண்டு? பவர் உண்டு. அவர் எப்ப வேணா இன்னைக்கு என் பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதலாம், நாளைக்கு அவர் அதை கிறுக்கி போடலாம். அதுக்கும் பவர் உண்டுன்னு இந்த வேதாகமம் சொல்லுது. பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஐந்து வாசிங்க பார்க்கலாம். என்ன பண்ணு, கிறுக்கி போடாமல். அப்ப கிறுக்கி போடவும் யாருக்கு அதிகாரம் உண்டு? தேவனுக்கு ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டாவது வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல கடைசியில இருந்து ஒரு நாலு வசனத்துக்கு முன்னாடி வாசிக்க பார்க்கலாம். ஜீவ புஸ்தகத்திலிருந்து பேரை எடுத்து
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களிருந்தும் அவருடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
ஆ ஆ ஆ பங்கை தேவன் எடுத்து போடுவார். அப்ப தெளிவா சொல்லியிருக்கு, எவ்வளவு நேரம் முன்னாடி எழுதி வச்சிருந்தாலும் அந்த பங்குகளை தேவனால் திரும்பவும் எடுத்து மாற்ற முடியும். அவன் பாவம் செய்பவனாக காணப்பட்டான். பாவம் செய்து திருவிருந்து எடுத்துட்டு வீட்டுக்கு போனா அதனால நம்ம ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி போட்டாச்சு அப்படின்னுட்டு யாருமே கனவு கண்டு பரலோகப்படியை சவுட்டலான்னு நினைக்க கூடாது அப்படிங்கிறது ஆண்டவர். அதனாலதான் தாவீது சொன்னா சங்கீதம் அறுபத்தொன்பது இருபத்தி எட்டுல தீர்க்கதரிசி யாரு? தாவீதுங்கிறவர் எப்படிப்பட்டவர்? ராஜா மட்டுமல்ல, அவர் பெரிய தீர்க்கதரிசி. அவர் சொன்னார் ஜீவ புஸ்தகம் அவருடைய பெயர்கள் கிறுக்கப்பட்டு போவதாக. அப்ப கிறுக்கக்கூடிய இது என்னது? இஸ்ரவேல் ஜனம். பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனம் வந்து தேவன் தான் அவங்களை எங்கிருந்து கொண்டு வந்தாரு? எகிப்திலிருந்து கொண்டு வராரு. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனம் வராங்க. அப்ப கொண்டு வந்த போது இங்க என்ன நடக்குதுன்னா, அவன் மலைக்கு மேல ஏறி போயிட்டான். இவங்க என்ன செய்தாங்க? நாலு காலும் ஒரு வாலும் உள்ள தெய்வத்தை தூக்கி தோல்ல தூக்கிட்டு நடந்தாங்க. அப்ப நடந்தாங்கன்னு சொன்னா என்னைக்காவது தெய்வத்துக்கு நாலு காலும் ஒரு வாலும் இருக்குமா? இருக்குமா? இருக்காது. அப்படி இருக்கிறது தெய்வமா? அல்லேலூயா. இவங்க என்னது? நாலு காலும் ஒரு வாலும். சரி, அதுக்கு மட்டும் இல்ல, தூக்கி சுமந்தாங்க. அப்ப தூக்கி சுமக்கிறது தெய்வமா இருக்க முடியுமா? இன்னைக்கு இங்க இருந்து நாகர்கோவில் வர நடந்து போக முடியாதது தெய்வமா? அது நீங்க தான் தூக்கிட்டு தோல்ல வச்சுட்டு போனோம்னா அது தெய்வமா? அதுக்கு பேர் தெய்வமா? அது தெய்வம் இல்லை. ஆனா இவங்க என்ன செய்தாங்க? தூக்கி தோல்ல வச்சுட்டாங்க. கீழே வச்சுட்டா மறைஞ்சு விழுந்துரும். அப்ப தூக்கி தோல்ல வச்சுட்டே சொல்றான் இதுதான் எங்களுடைய தெய்வங்கிறான். அப்ப இவருக்கு என்னது? அப்ப இவருக்கு அதெல்லாம் பார்த்தா பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். தூக்கி தோல்ல வச்சுட்டு நாலு காலம் ஒரு வாழை இருக்கு, இதுதான். அது மட்டும் இல்ல, இல்லை எகிப்துல இருந்து கொண்டு வந்தது இதுதான். எப்படி ஆண்டவருக்கு கோபமா வராதா? இவனால செங்கடல்ல தாண்டி, அந்த மாறாவை தாண்டி, அந்த அந்த மேக தூணாட்டம் நெருப்பு தூணாட்டம் என்ன என்ன பாடுகள் மத்தியில கொண்டு வந்த தேவனை பார்த்து சொல்றான், அந்த கண்ணுக்குட்டி தான் எங்க கொண்டு வந்ததுன்னுட்டான். அப்ப பாருங்க, ஆண்டவர் சொன்னாரு, டேய் இவனோட எல்லாம் என்ன செய்யணும்? என்னமே என்ன ஒரு பயல வச்சப்படாது, நீ என்ன செய்யணும்? இறங்கி வெட்டு. அப்பன்னு பார்க்காத, ஆண்டின்னு பார்க்காத, மம்மின்னு பார்க்காத, டாடின்னு பார்க்காத, எவன் எல்லாம் கையில கிடைக்கிறான்னு அத்தனை வரையும் வெட்டு. அப்ப வெட்டுறதுக்கு மத்தவன் ஒருத்தன் வரல, லேவி கோத்திரம் தான் வந்தான். லேவி கோத்திரம் பரம்பரை சாபம் வாங்கி வச்சிருந்தான். கல்யாண வீட்டுக்கு கூட இவனை கூட மாட்டாங்க, இளவு வீட்டுக்கும் இவனை கூட மாட்டாங்க. லேவி சா சாபம் தகப்பனால ஒரு சாபத்தை வாங்கி வச்சிருந்தான். அப்படிப்பட்ட லேவி கோத்திரம் உடனே தானே இறங்கினா. நமக்கு சாபத்திலிருந்து விடுதலை பெறணும் ஆண்டவர் சொன்னதை உடனே நிறைவேற்றணும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவருடைய சாபத்திலிருந்து விடுதலை பெறணும்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க அதை நிறைவேற்றினீங்கன்னு சொன்னா, அவர் விரும்புறதை நிறைவேறீங்க, சாபக்கட்டுகள் உடையுங்கிறான். பாருங்க, உடனே சொன்னது பொறுக்கல, வாழை எடுத்தான். எத்தனை? மூவாயிரம். மூவாயிரத்தை என்ன செய்துட்டான்? லேவி வெட்டி போட்டான். வெட்டி போட்டான்னு சொன்னா உடனே தானே அந்த இடத்துல அவன் அந்த அவனோட இந்த கோத்திரமே டேர்ன் ஆகுது. அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுக்கு முதல்ல வந்து போகணுன்னாலும் யார் தான் வந்து நிற்கணும்? அவங்க கையில தான் வாங்கணும் எல்லாத்தையும். அப்படி அதாவது ஒரு பங்கு பங்கு கொடுக்கணும்னாலும் எப்படி கொடுக்கணும்? ஆமா, இவன் வீட்டுல இருந்து தான் சாப்பிடுவான். அவங்க மற்றவன் எல்லாம் பத்து பத்து வாழை மரம் வச்சாங்கன்னா அதில் ஒன்றை கொண்டு என்ன செய்யணும்? இவன்ட்ட ஒன்று கொடுக்கணும். அப்போ பத்து கோத்திரமா ஒவ்வொரு வாழை வச்சாக்கி இவனுக்கு எத்தனை ஆகி போகும்? அவனோட ஒன்பதாம் கிடைச்சா இவனுக்கு பத்து கிடைக்கும் இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தை. அவன் ஒன்பது கொலை வெட்டுவான். அவன் காலையிலேருந்து சாயங்காலம் தண்ணி பாய்ச்சி என்ன செய்வான்? நல்லா தண்ணி பாய்க்கணும், உரம் வைக்கணும், எல்லாம் செய்யணும். கடைசியில் அவனுக்கு கிடைச்சது ஒன்பது கொலை. சும்மா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்க லேவிக்கு கிடைக்கிறது பத்து கொலை. சும்மா இருந்துட்டே நீ அதுதான் சும்மா இருக்கணும்னு சொல்லுது ஆண்டவர். சும்மா இருக்க வைப்பார் உங்களை. ஆண்டவரை நம்புங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சும்மா இருக்க வச்சு சாப்பிட வைப்பேன். இந்த இடத்துல மூவாயிரம் செத்து விழுந்து. அப்ப மூவாயிரம் செத்து விழுந்தோன்னு எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. முன் ஒரு முப்பதாயிரம் செத்து விழுந்த திரும்பில கொரோனாவில் அடக்கம் பண்ணதுக்கு ஜேசிபி வச்சு தோண்டி மாத்தினாங்க. அப்படிதானே? ஜேசிபி வச்சு தான் கோரி கோரி கையில தோட முடியாது, கேட்டா அவனுக்கும் கொரோனா வந்துடும். காரியம் என்ன நடந்து? ஆமா, அப்படிதான் நாட்டுறாங்க. மூவாயிரம் செத்து கிடக்கு, எங்க அடக்கம் பண்ணுது? யார் அடக்கம் பண்ணுவானி? அங்க போட்டுட்டு தான் போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் என்னது லிஸ்ட்லேயே கிடையாது. இல்லையா? பாளையத்துக்கு வெளியே தூக்கி தூர எறிஞ்சுக்கிட்டு ஒற்றை போக்கு. அப்பதான் மோசே இவ்வளவு பாவத்தை செய்துட்டு போய் சொன்னான், ஆண்டவரே இந்த பாவிங்களை, இந்த பாவத்தை செய்தவர்களை நீர் மன்னியும். கொன்னு போட்ட பிறகு தான் சொன்னான் மன்னியும், அப்படி இல்லைன்னா என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும். அல்லேலூயா. அப்ப அவன் என்ன சொல்றான்? என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் சொன்னாரு, பாரப்பா, நான் வந்து பாவம் செய்யாத பயல்களுக்கு இதெல்லாம் கிறுக்கி போட ஆளு நான் இல்லை. நான் கிறுக்கி போடுறது எவன் எல்லாம் பாவம் செய்தானோ அவனுடைய என்ன செய்வேன், கிறுக்கி போடுவேன். அதனால நான் ஸ்நானப்பட்டுட்டேன், நான் திருவிருந்து எடுத்துட்டேன், நான் எல்லா காரியங்களும் நடத்திட்டேன், என்னுடைய பெயர் குறிக்கப்பட்டாச்சு அப்படின்ட்டு யாருமே என்ன செய்யக்கூடாது, இருக்க முடியாது. கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ளணும். நமக்கு தந்திருக்கக்கூடிய காரியங்களை காத்துக்கொள்ளணும். அப்ப என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன ஒரு புஸ்தகம் பேசலாமா? அஞ்சே அஞ்சு நிமிஷம் என்ன ஒரு புஸ்தகத்தை பற்றி பேசி மூணாவது புஸ்தகம், எல்லா புஸ்தகத்தையும் நம்ம பேச முடியாது. அந்த ஒன்னே பேசி நம்ம திருவிருந்த எல்லாம் உட்கொண்டு நாங்களும் காலையிலே இருந்தே வந்துங்க தான் இருக்கோம். அல்லேலூயா. அதனால எங்களுக்கும் போகணும் சீக்கிரம். ஆமா, அதனால அடுத்த ஒரு புஸ்தகம் என்ன புஸ்தகம் அப்படின்னா பறக்கும் புஸ்தகம். கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? வேதாகமத்துல பறக்கும் புஸ்தகம் இருக்கு, யெகோவா தேவனுடைய பறக்கும் புஸ்தகம். அப்ப பாத்தீங்கன்னா சகரியா தீர்க்கதரிசின்னு ஒருத்தர் இருந்தான். அப்ப சகரியா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததுக்கு ஐநூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னால, பல்கியா தீர்க்கதரிசி நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இந்த சகரியா தீர்க்கதரிசி ஐநூற்றி இருபது வருஷங்களுக்கு முன்னாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இவன் தான் நம்ம வேதாகமத்தில் எழுதுற பனிரெண்டு சின்ன தீர்க்கதரிசிகள்ல ஒருத்தன். அதாவது பனிரெண்டு தீர்க்கதரிசிகள் சின்ன தீர்க்கதரிசிகள், அவர்கள்ல ஒருத்தனாக இவன் இருந்தான். இவனை அந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனம் இந்த ஆலயத்தை கட்டுறதுக்காக பாபிலோன்ல வந்து வந்த காலங்கள்ல சோம்பலாக இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? நாம சில சமயத்தில் சர்ச்சில் வந்து சோம்பலா இருப்போம். சோம்பலா இருப்போம், அல்லேலூயா சொன்னா சொன்னா சொல்ல மாட்டோம், அப்படிதானே? அப்படி குத்துக்கல் மாதிரி, அப்படி எகிப்து பிரபீன் மாதிரி இப்படி எல்லாம் இருப்பாங்க. ஆனால் நான் உங்களை சொல்லல, ஆனால் அதுபோல இந்த ஜனம் என்ன செய்துட்டு, ஆண்டவர் வந்து ஆலயத்தை கட்டுக்கடானா இவன் என்ன செய்தான், சும்மா வந்து இருந்தான். அப்ப இது வந்து அப்படி பிடிக்காததுனால சகரியா ஒன்பதுல இருந்து பதினாலு வரைக்கும் அந்த அதிகாரங்கள்ல தெளிவாக சொன்னா இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி சொன்னான். இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி அவருடைய ஐநூற்றி இருபது வருஷத்துக்கு முன்ன, இயேசு கிறிஸ்து எத்தனை ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து வருகை பற்றி சொன்னா. சகரியா நாலு ஒன்பதுல சொன்னா, கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மேலும் ஏறி வருகிறார்கள். இயேசு கிறிஸ்து அதுக்கு பிறகு ஐநூறு வருஷம் கழிச்சு தான் அந்த பூமிக்கே வரார். அவன் தெளிவா எழுதி வச்சான், எப்படி கழுதையின் மேலும் கழுதை குட்டிக்கு மேலையும் ஏறி வருகிறார் அப்படின்னு சொன்னான். அது பாருங்க, அடுத்த போல பனிரெண்டு பத்துல ஒரு விஷயம் சொன்னா, இயேசுவை பிடித்தவர்கள் அவரை உருவ குத்துவார்கள், ஆனாலும் மெசியாவுக்காக காத்திருப்பார்கள். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்தபோது நடந்த சம்பவத்தையும் சொல்லி இயேசு கிறிஸ்து இனி வரப்போக மெசியாவாக வரப்போகக்கூடிய காரியத்தையும் ஒரே வசனத்துல சொன்னான். இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி சகரியா பதினொன்னு பன்னிரெண்டுல சொன்னா முப்பது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டான். அது போலதான் யூதாஸ் வித்துட்டு போயிட்டான், அப்படிதானே? இவன் சொன்ன ஐநூறு வருஷத்துக்கு முன்ன சொன்ன அதே தீர்க்க தரிசனத்தின்படி முப்பது வெள்ளிக்காசுக்கு சரியாக கூட இருந்தவன் வித்துக்கிட்டே போயிட்டான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நிறைய பேர் விற்கிறாங்க, விற்கிறாங்களா? அந்த வியாபாரத்துக்கு இல்லை, நம்ம வரது பிசினஸை பற்றி இல்லை பேச வந்தது. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட தீர்க்கதரிசி திடீர்னு உறங்கிட்டான் ஒரு நாள். உறக்கம் எப்படி? நாமளும் சர்ச்சைக்கு வந்தா உறக்கம் என்ன செய்யுது, வந்துருது. அப்படித்தானே? வாயை பழக்கிறோம், கொட்டாவி விடுறோம். அப்ப அதுபோல இவ்வளவு தீர்க்க தரிசனங்களை சொன்ன சகரியா தீர்க்கதரிசிக்கு திடீர்னு ஒரு உறக்கம். அப்ப உறக்கம் வந்த உடனே அங்க வந்து பரலோக தூதன் வரான். பரலோக தூதன் வந்து திடீர்னு சகரியாவை தட்டி ஒரு எழுப்பு எழுப்புனான். எழுப்பிக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னான், பார் என்ன தெரியுது பார் அப்படின்னு. அப்ப தெரிந்து கண்ணை திறந்து பார்க்கும்போது ஒரு பறக்கும் புஸ்தகம் ஒன்று பறந்துட்டே வருது. எங்க வருது?
புஸ்தகம் ஒன்று பறந்துகிட்டே வருது. இது பைபிள்ல தான் இருக்கு. பறந்துகிட்டு அதை வரும்போது அந்த பறக்கும் புஸ்தகத்துடைய நீளமும் வீதியும் கூட அதில் போட்டு வச்சிருக்கு. இருபது முழமும் அதை வாசித்தாக்கி தெரியும். சகரியா ஐந்து ரெண்டு வாசிங்க. முழம்னா என்ன? முழம்னா நமக்கு தெரியும், கைரேகை எங்க தொடங்குதோ அதை நல்லா மனசுலாக்கி வச்சுக்கிடணும். கைரேகை எங்க தொடங்குதோ அதுலேருந்து இந்த இடம் வரைக்கும், இது வரைக்கும் உள்ளதுதான் முழம். அப்போ முழம்னா ஒரு முழம் அப்படின்னு சொல்றது ஒன்றரை அடி. நம்ம சாதாரண கணக்கில் ஒன்றரை அடி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இருபது முழம் அப்படின்னா முப்பது அடி நீளம். ஏகதேசம் இந்த கால் வந்து முப்பது அடி இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சு அடி நீளம் இருக்கும். அப்போ இதை விட நீளம், புஸ்தகத்துக்கு நீளத்தை பாருங்க, இந்த காலை விட தூக்கி தலையில வச்சா நம்ம இருக்க முடியுமா? இவ்வளவு நீளம். வீதி அப்படின்னு போட்டிருக்கு பதினஞ்சு அடி வீதி. இந்த கால் வந்து பன்னிரெண்டு அடி வீதி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பதினஞ்சு அடி வீதி. அப்போ யாதாவது அந்த வீட்டுக்கு அளவில் உள்ள ஒரு புஸ்தகம், ஒரே புஸ்தகம் தான் எங்க இருந்து வந்துட்டு இருக்கு? பறந்து பறந்து வந்துட்டு இருக்கு. அல்லேலூயா. இது வந்து சாபத்தின் புஸ்தகம்னு வேதத்துல போட்டிருக்கு. இது சாப புஸ்தகம். அப்ப பாத்தீங்கன்னா சகரியா ஐந்து மூன்று வாசிங்க பார்க்கலாம். ஆ ரெண்டு பேருக்கு யாரு? ஒண்ணு கள்ளனா இருக்கணும். ஆமா, நம்ம நினைப்போம் நாம ஒன்றும் கள்ளம் இல்லை அப்படின்னு நினைப்போம், நம்ம திருடம் இல்லை அப்படின்னு. ஆண்டவருடைய கணக்குல திருடர்கள் நிறைய உண்டு. அல்லேலூயா. போய் களவு செய்தா தான் திருடன் இல்லை. வேதாகமத்தை வாசிக்காதவனே வேதம் சொல்லுது, ஆமா, திருட்டுத்தனமான. அப்போ திருடர்கள் வீடு ஒண்ணு சொல்லுது. ரெண்டாவது சொல்லுது என்ன ஒண்ணு, யாரை சொல்லுது? பொய்யான எடுக்கிற சில சத்தியம் பண்ணிடுவோம். அப்படிதானே? எடுத்த உடனே எதுக்கு எடுத்தாலும் சத்தியம், என் பிள்ளை மேல சத்தியம் அப்படிதானே? உள்ள பொய்யவனும் சொல்லுது சத்தியம் பண்றதுதான். அப்போ சத்தியம் பண்றவங்க இந்த மாதிரிப்பட்ட ஆளுகளுக்கு வீட்டுல வரும். அது வாரது மட்டுமில்லை, அதில் போட்டிருக்கு, அதில் வச்சிருக்கக்கூடிய நிலைக்கால்கள் முதல் அது கையில் இருக்கக்கூடிய கல்லுகள் வரை என்ன செய்திடும், ஒளிச்சு போட்டுக்கிட்டு திரும்பக்கூடிய ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகம் தான் பறக்கும் புஸ்தகம் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. அல்லேலூயா. இது யெகோவாவின் புஸ்தகம், ஏன்னா பழைய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய புஸ்தகம். அப்ப இந்த மாதிரி நிறைய புஸ்தகங்களை இப்ப தானியேல் ஏழு பத்து நீங்க எடுத்து வாசிங்கன்னா, பத்து வாசிங்க, ஏழு பத்து. ஆஹ் அக்கினி நதி எங்க இருந்து எங்க இருந்துன்னா இதெல்லாம் பெரிய அதிசயம். என்னன்னா நரகத்துல தான் அக்கினி நதி இருக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அக்கினி நதி பரலோகத்துல ஆண்டவருடைய சன்னதியிலிருந்து புறப்பட்டு தானியேல் தீர்க்கதரிசி சொல்றான். அதெல்லாம் விளக்கம்லாம் நிறைய உண்டு. ஆனா அதுல ஒரு காரியம் சொல்லப்பட்டு தொடர்ந்து வாசிங்க ஏழு பத்து.
நியாயசங்கம் உட்கார்ந்தது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது.
ஆ புஸ்தகம் திறக்கப்பட்டதா? புஸ்தகங்கள் திறக்கப்பட்டதா?
புஸ்தகங்கள்.
புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் இருபது பன்னிரெண்டு வாசிங்க. ஆ
அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது.
என்ன பண்றது? புஸ்தகங்கள், புஸ்தகம் அல்ல. பழைய ஏற்பாட்டிலையும் தானியேல் தீர்க்கதரிசி தெளிவா சொன்னா புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலையும் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரே தீர்க்க தரிசன புஸ்தகம், அதுலயும் சொல்லியிருக்கு புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. இந்த புஸ்தகம் மூணும் இல்ல, இன்னும் புஸ்தகங்கள் உண்டு. ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா இன்னும் வரக்கூடிய காலங்களில் மீதி புஸ்தகங்களை பற்றி நாம பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தருடைய திருவிருந்துல பயபக்தியோட நம்ம பங்கெடுக்கணும். ஆமென். இன்னைக்கு கொடுக்கிறது கர்த்தர். நான் தான் முதல்ல சொன்னேன், கர்த்தர் கொடுக்கிறாருங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம இதை வாங்கி வீட்டில் போகும்போது நம்முடைய வீட்டில் இருக்க பெட்டில் இருக்கவங்களுடைய நோய்கள் கூட நாம உள்ள உட்கொள்வோம். அங்கே இருக்கவங்கள்ட்ட நோய்கள் மாறும். நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.